யோபுவின் புஸ்தகம் 42ஆம் அதிகாரத்திலே இரண்டாவது வசனத்தை நம்ம வாசிக்க போறோம். 42வது அதிகாரம் இரண்டாவது வசனம். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். இன்னொரு விஷயம் கூட வாசிக்கலாம். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்று அறிந்திருக்கிறேன். கையை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்கள். இங்கே யோபு சொல்லுகிறாரு. யோபுன் மேல ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கிறது. என்ன நம்பிக்கைன்னா, அவனுக்கு இருக்கிற நம்பிக்கை கர்த்தர் மேல இருக்கிறது. தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், செய்ய நினைத்தது தடைபடாது. அவ்வளவு பெரிய ஒரு போராட்டத்துக்குள்ள கடந்து போறாரு. அது என்னை சேதப்படுத்தும் என்று சுற்றி இருக்கிற எல்லாரும் சொல்லுகிறார்கள். தன்னுடைய மனைவி சொல்றாங்க, தன்னுடைய நண்பர்கள் சொல்லுகிறாங்க. ஆனா அது சேதப்படுத்தாது. ஏன் அப்படின்னா, நான் கர்த்தர் மேல ஒரு பெரிய நம்பிக்கை வச்சிருக்கிறேன், ஆண்டவர் மேல நம்பிக்கை வச்சிருக்கிறேன். ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், நமக்கு விரோதமாய் எழும்புகிற இந்த சூழ்நிலைகள், நாம் கடந்து போகிற இந்த சூழ்நிலைகள் நம்மை சேதப்படுத்தாமல் இருக்க வேண்டும் என்றால் ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு தேவையான இரண்டாவது குணம் என்னன்னா, ஆண்டவர் மேல உங்களுக்கு பெரிய நம்பிக்கை வேணும். ஆண்டவர் மேல உங்களுக்கு ஒரு பெரிய விசுவாசம் வேணும். சிலருக்கு நாட்கள் தாண்ட தாண்ட, மாதங்கள் தாண்ட தாண்ட, சில வருஷங்கள் தாண்டும் போது சில காரியங்களை எதிர்பார்த்துட்டு இருக்கிற காரியம் நடக்காத உடனே ஆண்டவர் மேல இருக்கிற நம்பிக்கை குறைஞ்சிருது. அதான் ஒரு 21 நாள் ஜெபம் பண்ணி முடிச்சு அவங்க எதிர்பார்த்த காரியம் நடக்கல அப்படின்னா அடுத்த 21 நாள் நான் ஜெபிக்க மாட்டேன்ற ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. ஆனா இந்த யோபு என்ன சொல்றாங்க அப்படின்னா, தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது என்னப்படாதுன்னா தடைபடவே தடைபடாது. எனக்கு இந்த பிரச்சனை என்னை சேதப்படுத்தாது, கண்டிப்பா சேதப்படுத்தாது. ஏன் அப்படின்னா, நான் யார் மேல நம்பிக்கையா இருக்கிறேன்னா கர்த்தர் மேல நம்பிக்கையா இருக்கிறேன். நான் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன், ஆண்டவர் பேரில் நம்பிக்கையா இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைக்கு ஒன்றும் சேதப்படுத்துவது இல்லை. கர்த்தரை மட்டும் முழுமையா நம்புங்க. உங்களுக்கு இருக்கிற வேலை ஸ்தலத்துல இருக்கிற பிரச்சனை, சுற்றி இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் நீங்க ஆண்டவருடைய சமூகத்துல, ஆண்டவரை நான் உங்களை நம்புறேன், ஆண்டவரே நான் உங்களை நம்புறேன், என்ன ஒன்றும் பண்ணாது, நான் உங்களை நம்புறேன், நீர் என்னோடு கூட இருக்கிறீர், நீர் என்னோடு கூட இருக்கிறீர், நீர் என்னை நடத்துவீர். அப்படி இருப்பீர்களே ஆனால் அது நம்மை சேதப்படுத்தாது. கைகளை எல்லாரும் மேல உயர்த்தி சொல்லுவோம், ஆண்டவரே நான் உம்மை நம்புகிறேன். சொல்லுங்க முழு இருதயத்தோட, ஆண்டவரே முழு இருதயத்தோட நான் உங்களை நம்புறேன் ஆண்டவரே. சொல்லுங்க, இருதயத்தின் ஆழத்திலிருந்து சொல்லுங்க, ஆண்டவரே நான் உம்மை நம்புகிறேன், நான் உம்மை நம்புகிறேன், நான் உம்மை நம்புகிறேன். ஆண்டவரே என்னுடைய நம்பிக்கையை கர்த்தர் பலப்படுத்துங்க ஆண்டவரே, என் நம்பிக்கையை பலப்படுத்துங்க ஆண்டவரே. ஆண்டவரே இந்த சோதனைகள் வரும்போது இது என்னை சேதப்படுத்தி விடுமோ என்கிற பயம் எனக்குள்ள இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு இந்த காலை வேளையில நான் உம்மை நம்புகிறேன். சொல்லுங்கள், 100க்கு 100 நான் உம்மை நம்புகிறேன். ஹல்லேலூயா. உம்மை நம்புகிற நம்பிக்கை இந்த சோதனையிலிருந்து என்னை காப்பாற்றும், என்னை தைரியப்படுத்தும், எனக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. சேதப்படுத்தாமல் இருப்பதற்கு நமக்கு என்ன தேவைன்னா கர்த்தர் மேல ஒரு பெரிய நம்பிக்கை. நான் உங்களை நம்புறேன், நான் உங்களை நம்புறேன். நம்பர் 3, மூன்றாவதாக நம்மை சேதப்படுத்தாமல் இருப்பதற்காக ஒரு வசனத்தை நம்ம வாசிக்கலாம். யோபுவின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரத்திலே 8வது 9வது வசனத்தை நம்ம வாசிக்க போறோம். யோபுவின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் 8வது 9வது வசனத்தை வாசிக்கலாமா? அவன் ஒரு ஓட்டை எடுத்து தன்னை சுரண்டி கொண்டு சாம்பலில் உட்கார்ந்தான். அப்பொழுது அவன் மனைவி அவனை பார்த்து, நீர் இன்னும் உம்முடைய உத்தமத்தில் உறுதியாய் நிற்கிறீரோ? தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்றான். அதற்கு அவன், நீ பைத்தியக்காரி பேசுகிறது போல் பேசுகிறாய். தேவன் கையிலே நன்மையை பெற்ற நாம் தீமையும் பெற வேண்டாமோ? இவைகள் எல்லாவற்றிலும் யோபு தன் உதடுகளினால் பாவம் செய்யவில்லை. இன்னொரு விஷயம் கூட வாசிக்கலாம். 10வது வசனம். அதற்கு அவன், நீ பைத்தியக்காரி பேசுகிறது போல் பேசுகிறாய், தேவன் கையிலே நன்மையை பெற்ற நாம் தீமையும் பெற வேண்டாமோ என்றான். இவைகள் எல்லாவற்றிலும் யோபு தன் உதடுகளினால் பாவம் செய்யவில்லை. ஆமென் சொல்லுவோம். இந்த யோபுனுடைய வாழ்க்கையில இவ்வளோ பெரிய சோதனை அவனை சேதப்படுத்தாமல் இருக்கிறதற்கு மூன்றாவது ஒரு பெரிய காரணம் இருக்கிறது. இவன் என்ன நினைக்கிறான்னா, என் வாழ்க்கையிலே நடக்கிறது எல்லாவற்றையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார் என்கிற ஒரு எண்ணம். ஆண்டவருக்கு தெரியாம இந்த காரியம் என் வாழ்க்கையில என்ன பண்ணலைன்னா நடக்கவே இல்லை. ஒன்று நினைத்து கொள்ளுங்கள், நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கிற பிரச்சனைகள் நம்மை சேதப்படுத்தாமல் இருப்பதற்கு நமக்கு ஒரு பெரிய அறிவு வேணும். என்ன அறிவு அப்படின்னா, ஆண்டவருடைய அனுமதி இல்லாம, ஆண்டவருடைய சித்தம் இல்லாம, ஆண்டவர் பார்க்காம என் வாழ்க்கையில இந்த காரியம் என்ன பண்ணல, நடக்கல, நடக்கல. கர்த்தர் அறிந்திருக்கிறார். நான் போகும் வழியை அவர் அறிவார். நான் போகும் வழியை, நான் கடந்து போகிற சூழ்நிலையை அவர் அறிவார். கர்த்தர் அறிவார் என்றால் அதுல கண்டிப்பா என்ன இருக்காதுன்னா சேதமே இருக்காது. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். ஒரு தண்ணி இருக்கிற ஒரு இடத்துல வந்து ஒரு குழந்தை விளையாடிட்டே இருந்துச்சு. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஓடை மாதிரி ஒன்று போயிட்டே இருக்கு. இந்த குழந்தை வந்து அந்த தண்ணிக்குள்ளே தவறி விழுந்தது. ஒரு பெரிய வயதானவர் அந்த ரோட்டில் போகிறவர் பார்க்குறாரு. பார்த்த உடனே அந்த குழந்தையை காப்பாற்றணும், இவருக்கு நீச்சல் தெரியாது. ஆனால் நான் இவ்வளோ வருஷம் வாழ்ந்துட்டேன், இந்த குழந்தைய வாழ வைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த நீச்சல் தெரியாத அந்த மனுஷன் அந்த தண்ணிக்குள்ளே குதிச்சு அந்த குழந்தையை எடுத்து கரையில் பிடிச்சிட்டாரு. ஆனால் அந்த குழந்தை காப்பாற்றப்பட்டுச்சு, இவர் இறந்து போயிட்டார். அது ஒரு பெரிய ஒரு தியாகமாய் அவரை அன்னைக்கு சொன்னார். அப்போ நான் நம்புகிறேன், உலகத்தில் இருக்கிற ஒரு நபரே ஒருத்தரை சோதனையின் பாதையில் போகும்போது காப்பாற்ற நினைக்கும் போது நம் தேவனாகிய கர்த்தர் அறிவாரே ஆனால், அவர் நம் போகிற பாதையெல்லாம் அறிவாரே ஆனால் கண்டிப்பாக வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டார். கர்த்தர் அந்த சோதனையிலிருந்து நம்மை தப்பித்து அது ஒன்றும் சேதப்படுத்தாமல் நம்மை பாதுகாக்கிறதற்கு கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? இன்னைக்கு 3 காரியங்களை உங்களோடு நான் பேசினேன். ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையில நாம் கடந்து போகிற காரியங்கள், நமக்கு விரோதமான காரியங்கள் நம்மை சேதப்படுத்தாமல் இருக்கிறதுக்கு 3 அறிவு வேணும். ஒன்று, முதலாவது அறிவு நமக்கு என்ன தேவை அப்படின்னா, இது நிரந்தரம் இல்லை, இந்த பாடுகள் எனக்கு நிரந்தரம் இல்லை, இந்த அவமானங்கள் எனக்கு நிரந்தரம் இல்லைன்னு நினைங்க. அது உங்களை என்ன பண்ணாது அப்படின்னா சேதப்படுத்தவே படுத்தாது. நம்பர் 2, இரண்டாவதாக நீங்கள் கடந்து போகிற பிரச்சனை, அதுல ஆண்டவர் மேல ஒரு பெரிய நம்பிக்கை உங்களுக்கு இருக்கட்டும். என் தேவன் ஒரு நாள் என்னை என்ன பண்ண மாட்டார்னா கைவிட மாட்டார். மனுஷனுடைய கையில என்னை ஒப்பு கொடுக்க மாட்டாரு. இது என்னை சேதப்படுத்துற அளவுக்கு கர்த்தர் என்னை விட மாட்டாரு. ஆண்டவரை நான் 100% நம்புறேன் அப்படின்னு நம்புங்க. மூன்றாவதாக, தேவன் அதை அறிந்திருக்கிறார். எனக்கு நான் கடந்து போற பிரச்சனை யாருக்கு தெரியுமோ இல்லையோ, அவர் அதோடு கூட இருக்கிறதுனால கண்டிப்பா என்னை ஒன்றும் என்ன பண்ண முடியாதுன்னா சேதப்படுத்த முடியாது. ஹல்லேலூயா. சோ தேவன் இன்றைக்கு நமக்கு கொடுத்த ஒரு நல்ல வார்த்தை, ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது. விசுவாசிக்கிறீங்களா? நம்புறீங்களா? எதுவும் நம்மை சேதப்படுத்த மாட்டாது. ஹல்லேலூயா. நமக்கு விரோதமாய் வலப்பக்கத்தில் 1000 பேர், பிற்பக்கத்தில் 10,000 பேர் விழுந்தாலும் அது நம்மை அணுகவே அணுகாது. ஏனென்றால் நம்மோடு கூட இருக்கிற தேவன் பெரிய தேவன், பெரிய தேவன். ஹல்லேலூயா. எல்லாரும் அப்படி தேவ சமூகத்தில் எழும்பி நிற்கலாம். ஆண்டவரிடத்தில் சொல்லலாம், ஆண்டவரே நான் விசுவாசிக்கிறேன், என்னை ஒன்றும் சேதப்படுத்த முடியாது, என்னை ஒன்றும் சேதப்படுத்த முடியாது. நல்லா அறிக்கை செய்யுங்க பார்க்கலாம். இந்த வார்த்தையை எல்லாரும் அறிக்கை செய்யுங்க. ஆண்டவரே நான் நம்புறேன்னு சொல்லுங்க. முழு இருதயத்தோட சொல்லுங்க. ஆண்டவரே நான் நம்புறேன், நான் விசுவாசிக்கிற ஆண்டவரேன்னு சொல்லுங்க. என்னை அது சேதப்படுத்த மாட்டாது, இந்த அவமானங்கள் சேதப்படுத்த மாட்டாது. நம்மோடு கூட இருக்கிற தேவன் ஒரு பெரிய தேவன். சொல்லுங்க, நம்பிக்கையோட சொல்லுங்க, ஆண்டவரே ஒன்றும் என்னை சேதப்படுத்த மாட்டாது என்று அறிந்திருக்கிறேன். நல்ல நல்ல ஹல்லேலூயா, ஜீசஸ், ஹல்லேலூயா. நம்புற ஆண்டவரே, நம்புற ஆண்டவரே, நம்புற ஆண்டவரே சொல்லுங்க. இந்த வார்த்தை எனக்குத்தான் என்று சொல்லுங்கள். ஆண்டவரே இந்த வார்த்தை எனக்குத்தான், நான் தான் அப்படி நினைத்து கொண்டு வந்தேன், சேதப்படுத்தி விடுமோ, சேதப்படுத்தி விடுமோ அப்படின்னு நான் ரொம்ப கவலையோட தான் அப்பா வந்தேன். ஆனா நான் நம்புறேன் ஆண்டவரே, அது என்னை சேதப்படுத்தாதுன்னு நான் நம்புறேன். என் பிள்ளையை சேதப்படுத்திருமோன்னு நினைச்சேன், ஆனா நான் இப்ப நம்புறேன், என்னை சேதப்படுத்தாதுன்னு நான் நம்புறேன் ஆண்டவரே. சொல்லுங்க ஹல்லேலூயா. இஸ்ரவேலின் ஜெயபலமான எங்கள் தெய்வமே, எங்கள் இரட்சகரான தெய்வமே, ஹல்லேலூயா. நான் உங்களை தான் நம்புறேன் ஆண்டவரே, ஒன்றும் என்னை சேதப்படுத்த முடியாது. நான் காற்றை காணாமல் இருக்கலாம், மழையை பார்க்காமல் இருக்கலாம், ஆனாலும் என் பள்ளத்தாக்கை தண்ணீரால் நிரப்ப பண்ணுகிற கர்த்தர், எனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எல்லா ஆயுதங்களையும் முறிக்கிற கர்த்தர் நீர். ஹல்லேலூயா. உனக்கு எதிராய் மந்திரம் இல்லை, குறி சொல்லல் எதுவும் இல்லை. எனக்கு எதிராய் மந்திரம் இல்லை, குறி சொல்லல் எதுவும் இல்லை. சாத்தான் என் காலின் கீழே, இன்று சாத்தான் என் காலின் கீழே. இயேசுவின் பிள்ளைகள் நாங்கள் எப்போதும் மகிழ்ந்திருப்போம். இயேசுவின் பிள்ளைகளே எப்போதும் மகிழ்ந்திருங்கள். பாடுவோம், இயேசுவின் பிள்ளைகள் நாங்கள் எப்போதும் மகிழ்ந்திருப்போம். இயேசுவின் பிள்ளைகளே எப்போதும் மகிழ்ந்திருங்கள். சொல்லோ, காற்றை நாம் காண மாட்டோம், மழையையும் பார்க்க மாட்டோம். காற்றை நாம் காண மாட்டோம், மழையையும் பார்க்க மாட்டோம். வாய்க்கால்கள் நிரப்பப்படும் இன்று, வாய்க்கால்கள் சொல்லுவோம் சந்தோஷத்தோடு, வாய்க்கால்கள் நிரப்பப்படும் இன்று, வாய்க்கால்கள் நிரப்ப. இயேசுவின் பிள்ளைகள், இயேசுவின் ஓ எப்போதும் மகிழ்ந்திருப்போம்.
பிள்ளைகள் நாங்கள்
இயேசுவின் பிள்ளைகளே எப்போதும் மகிழ்ந்திருங்கள். ஆமென், ஹல்லேலூயா. இந்த வாக்குத்தத்தத்தை எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? ஆண்டவர் சொல்றாரு, நீங்க சர்ப்பங்களை எடுப்பீர்கள், தேள்களை மிதிப்பீர்கள், ஆனால் ஒன்றும் உங்களை என்ன பண்ணாது. 70 பேரையும் அபிஷேகம் பண்ணி அனுப்புறாரு. நீங்க போங்கப்பா, என்னையே எதிர்த்தாங்கன்னு நினைச்சு நீங்க பயப்படுறீங்களா? உங்களையே எதிர்த்தாங்களே ஆண்டவரே, உங்களுக்கு விரோதமாவே கல்லை தூக்குனாங்களா ஆண்டவரே, நாங்க ஏமாத்துறோம். உடனே ஆண்டவர் சொல்றார், நீங்க அதெல்லாம் பயப்படாதீங்க, ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது. ஹல்லேலூயா. நம்மளை விட பெரிய பெரிய ஆட்களை எல்லாம் விட்டு வைக்காம அழிச்சிருக்கலாம். ஆனா நான் சொல்றேன், கர்த்தருடைய பார்வையில நீங்க விலையேற பெற்றவர்கள். நமக்கு முன்பாக நிற்கிற நிறைய கோலியாத்துகள் பெரிய மனிதர்கள் முறியடிக்கப்பட்டாலும் கர்த்தர் தாவீதின் மேல பிரியமா இருக்கிறார். ஹல்லேலூயா.
கோலியாத்து தாவீதிற்கு முன்பாக வந்து நிற்கும் போது சுற்றி இருக்கிற எல்லாரும் அப்படிதான் சொன்னாங்க. ராஜாவும் அப்படிதான் சொன்னார். எப்பா, அவனுக்கு முன்னாடி நீ ஒரு சின்ன பையன், அவன் அவ்வளோதான், அவனுடைய பட்டயம் பாரு, அவனுடைய ஈட்டியை பாரு, அவனுக்கு முன்னாடி நீ நிற்க முடியாது, அவன் உன்னை அழிச்சிடுவான், அவன் உன்னை கொன்றுவான். அது முடிஞ்சதற்கு பிறகு அந்த ராஜாவே அவனுக்கு விரோதமாய், தாவீதிற்கு விரோதமாய் எழும்பி நின்ற மனிதர்கள் கொஞ்சம் பேர் அல்ல. கோலியாத் பெரிய பெரிய ஆட்கள் தான் அவனுக்கு விரோதமாக எழும்பினாங்க, ராஜாக்கள் தான் அவனுக்கு விரோதமாக எழும்பினாங்க. ஆனா அவனோடு கூட இருந்தவங்க யாருன்னா ரொம்ப ஒடுக்கப்பட்டவங்க, துரத்தப்பட்டவங்க, பலன் இல்லாதவர்கள். ஆனா ஒன்றுமே அவனை என்ன பண்ணல. வேதம் சொல்லுது, தாவீது பூரண ஆயுசோட மரித்தான். அவன் ஃபர்ஸ்ட் சொல்லும்போது சொல்றான், மரணத்திற்கும் எனக்கும் ஒரு அடி தூரம் கூட இல்லை. சவுல் ராஜா கையில எப்பவும் ஈட்டியோட இருப்பாரு. அவன் கிட்டார் வாசிட்டு இருக்கிறான், அந்த ஈட்டியை தூக்கி அவன் மேலே வீசுறாரு. எவ்வளோ தூரம் நினைக்கிறீங்க? ஈட்டியெல்லாம் கிட்டத்தட்ட 100 ஃபீட், 100 அடிக்கு அந்த பக்கத்தில் இருக்கிறவங்கள இங்கிருந்து எரிந்து கொல்லுவார்கள். ஆனால் ஒரு 10 அடி தூரத்தில் தான் இருக்கிறாரு. அந்த ஈட்டி வந்து அவன் மேலே குத்துறதுக்கு எவ்வளோ ஒரு செகண்ட்ல போய் குத்திரும். ஆனால் ஆண்டவர் சவுலுடைய கையிலிருந்து அவனை என்ன செய்தார்? அவன் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் எத்தனை பேர் எதிர்த்தாலும் அவனை ஒன்றுமே என்ன பண்ணலை. சத்தமா சொல்லுங்க, அந்த தாவீதின் தேவன் தான் உங்களோடு என்னோடு இருக்கிறார். அவர் தான் உங்களை என்னை இந்த காலை வேளையில கூட்டி இருக்கிறார். அவர் தான் நம்மளை இந்த ஆராதனை அட்டன் பண்ண உதவி செய்திருக்கிறார். அவர் தான் நம்மளை ஜெபிக்க வச்சிருக்கிறார். இப்ப சொல்லுங்க, உங்களுக்கு விரோதமா இருக்கிற அந்த காரியம் உங்களை சேதப்படுத்திடுமா? சேதப்படுத்துமா? சேதப்படுத்தவே படுத்தாது. சொல்லுங்க, ஒரு 10 டைம் கையை மேல உயர்த்தி, ஒன்றும் என்னை நல்லா எஸ் எஸ், அதான் வார்த்தை. நல்ல சத்தத்தை உயர்த்தி சொல்லுங்க. ஹalleluya, ஹalleluya. இது உங்க குடும்பத்தை பிரிக்க போவது இல்லை, உங்க பிள்ளைகளை பிரிக்க போவதில்லை. இது தீமையாய் அல்ல, நன்மையாய் தான் மாறப்போகுது. சகோதரியே, சகோதரனே, நன்மையாகத்தான் மாறப்போகிறது. ஹalleluya. நம்பி சொல்லுவோம், ஆண்டவரே ஆமென், நான் நம்புகிறேன். ஹalleluya. நம்புற ஆண்டவரே, நம்புற ஆண்டவரே, ஒன்றும் எங்களை சேதப்படுத்த மாட்டாது. இந்த சூழ்நிலை என்ன சேதப்படுத்தாது. நான் கடந்து போன இந்த காரியம் என்ன சேதப்படுத்தாது. கர்த்தர் என்ன அழகா மீட்டு எடுப்பாரு. கர்த்தர் என்ன அழகா தூக்கி எடுப்பாரு. அந்த முள்ளு என் மேல குத்தாம கர்த்தர் என்ன தூக்கி எடுப்பாரு. அது என்ன கிழிக்காம கர்த்தர் என்ன தூக்கி எடுப்பார். நான் தான் விழுந்தேன், நான் தான் தெரியாம சிக்கிட்டேன். ஆனா என் கர்த்தர் என் கூட இருக்கிறவர், என் மேல அது ஒரு சேதம் வராம அழகா என்ன காப்பாற்றி இந்த 21 நாள் முடியும் போது என்ன தூக்கி நிறுத்த போறார். ஹalleluya.